International north south transport காரிடாரை பற்றி நம்ம ஒரு 3-4 எபிசோடாக பார்க்கலான்னு பார்த்தோம். இன்ட்ரடக்ஷனில் வந்து ராஜராஜ சோழன் எப்படி அதுலேருந்து டாக்டரின் எப்படி மோடிஜி அதுலேருந்து எடுத்திருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது அசர்பைஜான் நாட்டை பற்றி பார்த்தோம். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்மீனியா அப்படின்னு ஒரு மேற்கு ஆசிய நாடுகளில் முக்கியமான நாடாக கருதப்படுது. அதனுடைய லொக்கேஷன் அந்த மாதிரி. அந்த நாட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆர்மீனியா வந்து ரொம்ப சாதாரண நாடு தான், ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஒரு 35,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் அதனுடைய ஏரியா. ஒரு 40-50 லட்சம் தான் பாப்புலேஷன். இப்படியெல்லாம் இருந்தால் கூட இது வந்து ஒரு சரித்திர புகழ்வாய்ந்த நாடு. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு 900 ஆண்டு, 900 இயர்ஸுக்கு முன்னாடியிலிருந்தே அந்த நாடு, அந்த மக்கள், அவங்களுடைய கலாச்சாரம், மதம் எல்லாம் இருந்திருக்கு. அதற்கான சரித்திர குறிப்புகள், ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு. இதை தவிர என்ன அப்படின்னாக்க, இயேசு கிறிஸ்து பிறந்து 300 வருஷம் கழிச்சு முதல் முதலாக முழுமையான கிறிஸ்துவ நாடாக மதம் மாறி அறிவிக்கப்பட்ட நாடு ஆர்மீனியா. இந்த ஆர்மீனியர்கள் வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரஷ்யாலையும் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியனிட்டி இருக்கு. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், சில மத வழிபாடுகள், அதெல்லாம் முறையெல்லாம் கொஞ்சம் நிறைய மாறும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் போன வீடியோல சொன்ன மாதிரி இயேசு கிறிஸ்து பிறந்த வருடத்தையே வந்து அவங்க, அதாவது அந்த வருடமே 4 BC அப்படிங்க, அதாவது அவர் பிறந்ததுக்கு 4 வருஷம் முன்னாடி, நம்ம எந்த வருஷம் பிறந்ததா நினைக்கிறோமோ அதுக்கு 4 வருஷம் முன்னாடி அவர் பிறந்தாரு அப்படின்னு சொல்றது. அது ஒரு பாயிண்ட் இருக்கு, 4 BCன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து அந்த தேதியுமே அவங்க வந்து ஜனவரி 4 இல்ல 6 தான் எடுத்துக்காங்க. 25 டிசம்பர் கிறிஸ்துமஸ் இயேசு பிறந்த நாள் சொல்றோம்ல, அது கிடையாதுங்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க இருப்பாங்க. இந்த நாட்டினுடைய ஜியாகிரபிக்கல் அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேற்க வந்து டர்க்கி வந்து அங்கிருந்து மத்திய தரைக்கடல் வரைக்கும் டர்க்கியினுடைய ஆதிக்கம் இருக்கு. நாட்டினுடைய எல்லை பகுதி இருக்கு. டர்க்கி, பாகிஸ்தான் இதெல்லாம் நமக்கு இந்தியாவுக்கு ஒத்து வராத நாடு. எது நம்ம செஞ்சாலும் உடனே அதை தடுத்து அதுக்கு குத்தம் கண்டுபிடிச்சு அதுக்கு அப்போஸ் பண்றது தான் டர்க்கியும் பாகிஸ்தானுடைய வேலை. அதோட சைனாவும் சேர்ந்துருக்கும். அதாவது அடுத்தது இது. இதுல வந்து குறிப்பா இந்த இடத்துல டர்க்கி வந்து இந்த ஏரியால, அதாவது இந்த வெஸ்ட் ஏஷியன் நேஷன்ஸ்ல வந்து கால் பதிச்சு தன்னுடைய ஆதிக்கத்தை ஒரு மாதிரி நிலைநாட்டி இருந்தாங்க. அவங்க ஈரானுக்கும் டர்க்கிக்கும் ஆகாது என்ன, அதையும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது மேற்குல வந்து டர்க்கி இருக்கு, தெற்கு பகுதியில பாத்தீங்கன்னாக்கா ஈரானுடைய பார்டர் ஒன்று இருக்கு. இதை தவிர ஒரு முக்கியமான பகுதி என்ன இருக்கு அப்படின்னா, அது வந்து அசர்பைஜான் என்கிளேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்கிளேவ் என்ன அப்படின்னா நக்ஷிவான் அப்படின்னு, நக்ஷிவான் அப்படின்னு. அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 95-99% வந்து அஜர்பைஜானிஸ் தான் வாழறாங்க. ஆனா அந்த பகுதி ஃபுல்லுமே ஆர்மீனியன் நாட்டுக்கு உள்ள இருக்கிற பகுதி இது. அதனால வந்து அது வந்து ஆர்மீனியன் அஜர்பைஜான் வந்து இது எங்க நாட்டு பகுதின்னு அவங்களோட சேர்த்துக்கிட்டாங்க. அந்த நாட்டு பகுதியாக தான் இருக்கு இது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்கா அஜர்பைஜான்ல ஒரு பகுதி இருக்கு, அது வந்து நகர்னோ கரபாக் அப்படிங்கிற பகுதி. அந்த பகுதியில வந்து 95% ஆர்மீனியன்ஸ் வாழறாங்க. ஆனா அதை வந்து அசர்பைஜான் வந்து ஆர்மீனியாவுக்கு கொடுக்க மாட்டேன், இது எங்க நாடு அப்படின்னு சொல்லி புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் சண்டையே நடந்துகிட்டு இருக்கு இது. அதுக்கப்புறம் வந்து நீங்க கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அசர்பைஜான் நாடு இருக்கு. அப்படியே நீங்க வடக்க போனீங்கன்னாக்கா ஜார்ஜியா. ஜார்ஜியா வந்து இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான நாடு. எதனால அப்படின்னா அந்த ஜார்ஜியாவுக்கு மேலதான் வந்து, அதாவது அதுக்கு வடபகுதியில தான் வந்து உங்களுக்கு வந்து ரஷ்யா இருக்கு. அந்த ரஷ்யால இருக்கிற அந்த இடத்துல தான் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படிங்கிற இடம் இருக்கு. அது வரைக்கும் தான் நம்ம இந்த INSTC இன்ஸ்டாக் அதை ரோடு அந்த வர்த்தக காரிடாரை நம்ம போட்டிருக்கோம். நம்முடைய வலது பக்கம் விளாடிவாஸ்டாக், இடது பக்கம் சென்ட் பீட்டர்ஸ்பர்க், ரெண்டும் ரஷ்யாவை சேர்ந்தது. இங்கேருந்து அப்படி போட்டிருக்கோம் அந்த ரோடு. அதனால தான் இந்த INSTC ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அது. இப்போ இதெல்லாம் வந்து ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன்ஸ். இதுல வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இதை தவிர வந்து ஆர்மீனியா ஒன்றும் பெரிய பொருளாதாரத்துல பெரிய வல்லுநர்களோ பெரிய நாடோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அது சும்மா சாதாரணமான நாடு. ஆனால் வர்த்தகத்துல பெரியவங்க. ஏன்னா அந்த காலத்துலேருந்தே வர்த்தகம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எந்த விதத்துல மோசமான ஒரு பொருளாதாரம் சரியில்லாத நாடு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 100% அவங்களுக்கு தேவையான பெட்ரோல் டீசல் எல்லாமே வெளியில இருந்து தான் வரவழைக்க, இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும் அவங்க, வேற வழியே கிடையாது அவங்களுக்கு அந்த மாதிரி. அது ஆஸ் யூஷுவல். ஆனால் அசர்பைஜான் அதுல ரொம்ப கில்லாடி, பயங்கர வளமான நாடு ஆயில் வெல்த்தில். எப்படி மிடில் ஈஸ்டர்ன் நேஷன் இருக்கோ அது இதுல இது மாதிரி இது சவுதி, ஈரான், ஈராக் எல்லாம் இருக்கிற மாதிரி தான் அதுவும். அந்த மாதிரி அங்கேருந்து வரவழைக்கிறாங்க அசர்பைஜான்லேருந்து, அப்புறம் ஈரான்லேருந்து வாங்கிக்கிறாங்க. இது மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கு. ஆர்மீனியாவுக்கு வந்து நட்பு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காலத்துல இது எப்படி இருந்தது, பொருளாதாரத்துல வந்து நம்ம ஆயில் இல்லைன்றதை பார்த்தோம். ஆனால் சில மெட்டல்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட இருக்கு. உதாரணமா aluminium, iron, molybdenum, antimony, gold, silver இந்த மாதிரி இது. அப்புறம் பாலி மெட்டாலிக் நோடூல்ஸ்ன்னுவாங்க, பல மெட்டல் சேர்ந்த உருளைக்கிழங்கு சைஸ்ல இருக்கும் அது. அந்த மாதிரி இதெல்லாமும் இருக்கு. இதுதான். அதை தவிர அவங்களுக்கு அக்ரிகல்ச்சர் தான் அவங்களுக்கு குறிப்பா மெயின் இது. அப்புறம் வர்த்தகம், இன்டர்நேஷ்னல் ட்ரேடு, வியாபாரம், ட்ரேடர்ஸ் ஆக்சுவலா அந்த மாதிரி இருக்கு. இப்போ இதுல வந்து ஆர்மீனியாவோட பேக்ரவுண்ட்ல நிலப்பரப்பு இது எப்படி இருந்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு காலத்துல, அதாவது 1990 அதுக்கு முன்னாடி வரைக்கும், 91க்கு முன்னாடி வரைக்கும் ஆர்மீனியா, அசர்பைஜான், ஜார்ஜியா, பேலரஷ்யால லுகாஷென்கா அங்கிள்னு ரொம்ப பாப்புலர் அரசியல் தலைவர், பிரசிடென்ட். அவர் வந்து ரஷ்யாவுக்கு ஆட்சி மாற்றம் நடக்கணும்னு நினைச்ச போது அவர் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். லுகாஷென்கா அங்கிள்னு ரொம்ப செல்லமா கூப்பிடுவாங்க, ரஷ்யன் மக்களை அவங்க பாராட்டுவாங்க. அந்த Belarusia, Ukraine, Tajikistan, Kazakhstan, Kyrgyzstan இது எல்லாமே USSR, United Soviet socialist ரிப்பப்ளிக்ல தான் இருந்தது. இதை யாருக்கு எடுத்து குட்டிச்சோறு பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மிகாயில் கோர்பச்சேவ். எனக்கு வந்து என்ன சந்தேகம்னா, அவர் ஒருவேளை JNUல வந்து படிச்சிருப்பாரோ அப்படின்னு சந்தேகம் வரும். ஏன் அப்படி அப்படின்னாக்க, நம்ம JNUல இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து இந்த அல்ட்ரா லெஃப்ட் இருக்காங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு போராட்டம் நடத்திட்டு இந்தியா துமே துக்குடே துக்குடே கருங்கா அப்படின்னு கோஷம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. துண்டு துண்டா ஆக்கிடுவோம் நாட்டை, இந்திய நாட்டை அப்படின்னு. ஒருவேளை இவர் அங்க போய் படிச்சிருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா 1991ல வந்து ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு முக்கியமா 2 ரிஃபார்ம்ஸ் அறிவிச்சார். ஒன்னு வந்து கிளாஸ்நாஸ்ட். கிளாஸ்நாஸ்ட்னாக்க ரஷ்யன் அது வெளிப்படைத்தன்மை, நாங்க எல்லாமே ஓப்பனா செய்வோம்ப்பா, எதுவுமே சீக்ரெட் கிடையாது. ஏன்னா Russia is very famous for secret. இது ரஷ்யா சைனா எல்லாமே அப்படிதான், கம்யூனிஸ்டுகளே அப்படிதான், எல்லாமே சீக்ரெட்டா வச்சிருப்பாங்க. இன்னொன்னு வந்து பிரஸ்டோரிக்கா. பிரஸ்டோரிக்கா அப்படிங்கிறது என்னன்னாக்கா மறுசீரமைப்பு அப்படின்னா, மறுசீரமைப்பு என்ன, நாட்டை துண்டாக்கிட்டாரு அவர், அவ்வளவுதான், அதுதான் மறுசீரமைப்பு. யாரு தூண்டுதல்னு நல்லாவே நமக்கு ஈஸியா கெஸ் பண்ண முடியும், சிஐஏ அமெரிக்கா தூண்டுதல். அந்த டயத்துல வந்து ரஷ்யா துண்டாடுறதுக்கு முன்னாடி யூஎஸ்எஸ்ஆர் இருந்த போது பைபோலார் வேர்ல்டா இருந்தது. ரஷ்யாவும் அதனுடைய கூட்டணி நாடுகளும் ஒரு பவர் சென்டர், இந்த பக்கம் அமெரிக்கா, யூரோப்பு, அப்புறம் வந்து இங்கிலாந்து, இவங்க சேர்ந்து கனடா, இந்த ஃபைவ் ஐஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி. அது பைபோலார் இதுவாக இருந்தது. இந்தியா இப்ப பெரிய அளவுல இல்லை, அந்த மாதிரி இருந்தது இது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த யூஎஸ்எஸ்ஆர் பிரிஞ்சு ரஷ்யா வந்த உடனே 2014 வரைக்கும் கூட சொல்லலாம், அதுக்கு முன்னாடி வரைக்கும் யூனிபோலார் வேர்ல்டா இருந்தது. சிங்கிள், ஒரே ஆதிக்கம், அமெரிக்காவினால் ஆதிக்கம் செலுத்தப்படும் உலகம் ஃபுல்லும் அந்த மாதிரி இருந்தது. அமெரிக்கா எது சொன்னாலும் வாய மூடிட்டு ஐயா அப்படின்னு கேட்டுக்கணும், அந்த மாதிரி தான் இருந்தது. 2017லேருந்து இந்தியா வலுவடைந்தது. இந்த வலுவடைந்தது எப்படி வலுவடைந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டிஃபென்ஸ்ல வலுவடைந்திருக்கும், ஃபுட்டு செக்யூரிட்டி வந்திருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்திருக்கு, வெளிநாட்டு கரன்சி $660 பில்லியன் நம்மக்கிட்ட இப்போ டெபாசிட் இருக்கு, கோல்டு 823 டன் வச்சிருக்கோம். இந்த மாதிரி பல விதத்தில் இதை தவிர டிஃபென்ஸ்ல வந்து நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணி Atma Nirbhar Bharat, make in India, நம்மளே நிறைய ரிசர்ச், எக்கச்சக்கமாக ரிசர்ச் அதை வருது எல்லாம். இப்போ ஆர்மீனியாவுக்கும் இந்தியாவுக்கும் வர ரிலேஷன்ல இதெல்லாம் நான் சொல்ல போறேன். இந்த மாதிரி இருந்து ஸோ ஆக வந்து ரஷ்யா பிரிஞ்ச உடனே 1991ல பிரிஞ்சது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 34 வருஷம்க்கு அப்புறமா 2024 வருஷம்னு வச்சுங்களேன், அது வரைக்கும் வந்து இந்த மாதிரி தான் யூனிபோலார் வேர்ல்டாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இப்போ இந்தியா அதை சார்ந்த நாடுகள் சிலதும், ரஷ்யா அதை சார்ந்த சில நாடுகளும், அமெரிக்காவும் அதை சேர்ந்த நாடுகளாம மல்டி போலார் ரெஜிம் அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கு இப்ப இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஆர்மீனியா வந்து மற்ற நாடுகள் யூஎஸ்எஸ்ஆர்ல பிரிஞ்ச போது அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. நேட்டோ மாதிரி அந்த agreement, North Atlantic Treaty Organisation மாதிரி சிஎஸ்டிஓ அப்படின்னு, கலெக்டிவ் செக்யூரிட்டி ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது அதனுடைய பேர். அது தவிர அசைன்மெண்ட்னு ஒன்று இருக்கு, அதாவது யூரோ ஏஷியன் எக்கனாமிக் ட்ரீட்டின்னு ஒன்று இருக்கு, இஇடின்னு கூட ஒன்று இருக்கு. இந்த சிஎஸ்டிஓ படி என்ன அப்படின்னா, ரஷ்யாலேருந்து பிரிஞ்சு போகும்போது யார் யாருக்கு என்னென்ன செக்யூரிட்டி இதெல்லாம் இருக்கணும்னு பார்த்தபோது அவங்க என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா, பிரிஞ்சு போன நாடுகளுக்குள்ளேயோ இல்லை வேற வெளியில இருந்து மற்ற நாடுகள் மூலமாவோ ஏதாவது செக்யூரிட்டி த்ரெட் வந்து இந்த நாடுகளுக்குள்ள வந்ததுன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும் அப்படிங்கிறது அந்த ட்ரீட்மெண்ட். இதுல ரஷ்யா முக்கியமான, ரஷ்யா அந்த ட்ரீட்மெண்ட் போட்டதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஆர்மீனியாவோட கேபிட்டலான எரவான் அப்படிங்கிறது ERAVAN, அந்த கேபிட்டல்ல வந்து ரஷ்யா தன்னோட மிலிட்டரி பேஸே வச்சிருக்காங்க அங்க. அந்த அளவுக்கு இது இருந்த ரஷ்யா இன்னைக்கு ஆர்மீனியாவை கை கழுவிடு. எதனால கை கழுவிடுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அஜர்பைஜான் வந்து நான் சொன்ன மாதிரி அதுக்கு மேல வந்து ரஷ்யாவுடைய பார்டர் இருக்கு. அஜர்பைஜானுக்கு முக்கியமா ஆதரவு கொடுக்கறது வந்து டர்க்கி. டர்க்கி இஸ்ரேலுக்கு எகென்ஸ்ட், டர்க்கி ஈரானுக்கு எகென்ஸ்ட். ஆனா அந்த இடத்துல வந்து டர்க்கி பாகிஸ்தான் ஒரு மாதிரி ஆதிக்கம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டா இந்த அஜர்பைஜானுக்கு மூலமா டர்க்கியினுடைய ஆதிக்கத்தை ரஷ்யா தன்னோட கூட்டு சேர்ந்து எடுக்கணும் அப்படிங்கறத அவங்களுடைய கொள்கை. அது ஒரு பாயிண்ட். முக்கியமா அதர் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த பாயிண்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த அசர்பைஜான் வழியா தான் இந்த INSTC road போகுது. அதாவது ரஷ்யாவுக்கு வந்து அசர்பைஜான் ரொம்ப முக்கியம் ட்ரேடு ரூட்ல. அப்பதான் பர்ஷியன் கல்ஃப்ல இருக்கிற சபகார் போர்ட்டோ இல்லை மற்ற போர்ட்டுகளோ அவங்களால கடல் வழி வாணிபத்துக்கு அது செய்ய முடியும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆர்மீனியாவை கழட்டி விட்டாங்க. எந்த இடத்துல கழட்டி விட்டாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த நகர்னோ கராபாக் ஏரியா வந்து அங்க ஆர்மீனியர்கள் தான் வந்து 95%. ஆனா அதை வந்து அசர்பைஜான் என்னோட நாட்டுக்கு சொந்தம்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேற நச்சிவான் அப்படிங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி அந்த அசர்பைஜான் என்கிளேவ் நச்சிவான் இருக்குல்ல, அது வந்து அசர்பைஜான் என்னோட நாடுன்னு எடுத்து அவங்க கூட தான் இருக்கு. ஆக மொத்தம் இப்ப டிஸ்அட்வான்டேஜ் பொசிஷன்ல இருக்கிறது வந்து ஆர்மீனியா. தங்களோட மக்கள் இருக்கிற ஏரியாவும் அசர்பைஜான்ல இருக்கு, அசர்பைஜான்ல இருக்கிற நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற இடமும் அவங்களுக்கு சொந்தமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது இதுக்கான போர் வந்து 1980ல இருந்து இன்னி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போர்ல வந்து ரஷ்யா வந்து ஆர்மீனியாவுக்கு உதவி செய்யல, இந்தியா உதவிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு உறவு போயிட்டு இருக்கு. இதனாலதான் வந்து இந்த இடத்துல வந்து ஆர்மீனியா வந்து இந்தியாவுக்கு பல வருஷங்களா இருக்கிற உறவு காரணமா நம்ம டிஃபென்ஸ் மேட்டர்லாம் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. இந்திய ஆர்மீனிய உறவு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நேத்துக்கு இல்லைங்க, ஒரு பல நூற்றாண்டுகளா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு சில உதாரணங்களை நம்ம பார்க்கலாம். 400-500 வருடங்களாக ஆர்மீனியால இருந்து வந்த வர்த்தகர்கள் இன்னைக்கு இந்தியாவிலே தங்கி சென்னை மற்றும் கொல்கட்டால மேக்சிமம் அங்கெல்லாம் தங்கி ரொம்ப நல்லா செழிப்பா நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து என்னன்னா, நம்ம இந்த பாரிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, சென்னையில இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த பாரிஸ் இடத்துல வந்து பாரிஸ் கார்னர் ஏதோ சொல்லுவாங்க, அது அந்த இடத்துல வந்து ஆர்மீனியன் ஸ்ட்ரீட்னு இன்னைக்கு இருக்கு. அவங்கெல்லாம் 400-500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க, ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன் இருக்காங்க இங்க. அந்த ஆர்மீனியன் ஸ்ட்ரீட் பெயர் பல இன்னைக்கும் இருக்குது. அந்த ஆர்மீனியன் இருக்காங்களான்றது எனக்கு தெரியாது, ஆனா ஆர்மீனியன் அந்த கனெக்ஷன் இருக்கு. இந்தியால வந்து நிறைய பேர் செட்டில் ஆனாங்க. சென்னை, கல்கட்டா குறிப்பா அதுல செட்டில் ஆனாங்க. இதுக்கு அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கல்கட்டால வந்து இன்னைக்கும் ஆர்மீனியன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸ் எப்ப கட்டினது, பழங்காலத்து சர்ச் அதெல்லாம் 600, 500, 600 வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் இருக்கு, ஃபங்க்ஷனலா இருக்கு, பிரேயர் நடக்குது அங்க. அது ஒரு பாயிண்ட் பார்க்கிறோம். இன்னொரு முக்கியமான பாயிண்ட், திருப்பி நமக்கு சென்னைக்கு பெருமை என்ன அப்படின்னா, இந்த ஆர்மீனியா இருக்குல்ல, அவங்க வந்து 1700ஆம் ஆண்டுகள்லயே வந்து தங்களுடைய அரசியல் சாசனத்தை சட்டமா எழுதி வச்சிருந்திருக்காங்க. அதை வந்து 1773ஆம் ஆண்டு வந்து சென்னையில இருக்கிற பிரிண்டிங் பிரஸ்ல தான் முதல் பிரதி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பெரிய சரித்திர புகழ் வாய்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சி இது. அந்த இடம் எங்க இருக்கு, என்ன பண்றாங்க, அது ஆக்சுவலா வந்து ஒரு ஹெரிட்டேஜ் சைட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், சரித்திர பிரசித்தி பெற்றதா ஆக்கியிருக்கணும், அங்க வந்து டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் செஞ்சிருக்கணும். சரித்திரத்தை இழந்துட்டோம், இருக்கா என்னன்னு தெரியாது. இதைத்தான் வந்து மோடி வந்து ஒரு லேடி வந்து ரிப்போர்ட்டர் செய்தியாளர்கள் மீட்டிங்ல அவங்க கேட்கிறாங்க, அது மாதிரி கேரளாவுக்கு வந்து நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னும் போது, டூரிசம் தான் பெஸ்ட்டுங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில கட்டின சர்ச் உங்ககிட்ட தான் இருக்கு, டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாத்துங்க, சேரமான் பெருமானுடைய இது இருக்குங்கிறாரு. அந்த மாதிரி நிறைய இது சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நம்ம செஞ்சிருக்கணும். இங்க நம்ம தான் சரித்திரத்தை வந்து முக்கியமான சரித்திரம் தஞ்சாவூர்ல இருக்கிற சரித்திரத்தை தான் ஒழிச்சு கட்டிட்டோம். இப்போ நமக்கு சரித்திரம்னு இன்னைக்கு இருக்கிற பாடநூல்கள்லையோ பள்ளிக்கூட சரித்திர பாடத்துல இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னாக்கா 55-60 ஆண்டு கால பின்னாடி பார்த்த அந்த சரித்திரங்கள் தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இருக்கிற சரித்திரம் குறிப்பா இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும், பொதுமக்களுக்கு சாதாரணமா தெரியாது. ஆர்மீனியாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற நல்லுறவு இது. இதை தவிர இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, 400-500 வருடங்களுக்கு முன்பு இருந்தே இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய ஹிந்து வணிகர்களுக்கு ஹிந்து காலனின்னு ஆர்மீனியால இருக்கு, அது இன்னைக்கு இருக்குன்றாங்க சரித்திரவாளர் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு உறவு அதுல இருந்து தொடர்ச்சியா வருது. ரஷ்யா வந்து உதவி பண்ணல ஆர்மீனியாவுக்கு இந்த நகர்னோ கரபாக்கு வார்ல, இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. இப்படிலாம் இருக்கும்போது ஏன்னா ரஷ்யாவுக்கு வந்து அசர்பைஜான் முக்கியம், அசர்பைஜானுக்கும் ஆர்மீனியாவுக்கும் தான் இந்த போர் நடந்துகிட்டு இருக்கிறது. இந்தியா ஆர்மீனியா பக்கம் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஆனா இங்க பாருங்க, நம்ம அசர்பைஜானுக்கும் நம்ம நல்ல நண்பர். ஏன்னா அங்கேருந்து ஆயில் வாங்குறோம், கேஸ் எக்கச்சக்கமா வாங்குறோம். அசர்பைஜான் வழியா தான் நம்ம ரோடு போடுறோம். அதாவது ஈரான்ல இருக்க சபஹார் போர்ட்ல இருந்து ஈரான்ல ரோடு போட்டு அங்கிருந்து திருப்பி ரோடு போட்டு அதுக்கப்புறமா தான் ரஷ்யாவுக்கு நம்ம போறோம். இப்போ ஆர்மீனியாவை ஒரு ஸ்டாண்ட் பை மாதிரி வச்சிருக்கோம். ஒருவேளை அசர்பைஜான் இல்லை அப்படின்னாக்க ஏதாவது ஒரு பிரச்சனை பிற்காலத்தில் வந்தால் ஈரானுக்கு வந்து சவுத்துல வந்து பார்டர் ஆர்மீனியாவோட இருக்குன்னு நான் சொன்னேன். அது வழியா ரோடு போட்டுட்டு அங்கிருந்து ஜார்ஜியா போயிட்டு மேல வடக்குல ஜார்ஜியாவுக்கு வடக்குல இருக்கிற செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ரஷ்யால இருக்கிறதுக்கு நம்ம போக முடியும். ஆல்டர்னேட் ரூட்டா வச்சுக்கலாம். அதனால ஆர்மீனியா இம்பார்ட்டன்ட். ஒரு வணிக வழித்தடங்கள்ல ஆர்மீனியா முக்கியமா வருது. இதை தவிர டிஃபென்ஸ் செக்டார்ல ஆர்மீனியா நம் இந்தியாவுக்கு மிக மிக முக்கியமான நாடாக பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னாக்கா, நம்ம டிஃபென்ஸ் விதத்துல நிறைய உதவி பண்ணியிருக்கோம் ஆர்மீனியாவுக்கு. என்னென்னு ஒன்று ரெண்டு பார்க்கலாம். Pinaka multi barrel ராக்கெட் லான்ச்சர் பினாக்கா பானின்னு ஒரு செயின்ட் இருந்தார், அவர் பேர் வச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம ஆர்மீனியாவுக்கு சப்ளை பண்ணிருக்கோம், இந்தியா கொடுத்துருக்கு. ஸ்வாதி டிடெக்டர், ரேடார் டிடெக்டர், அது $40 மில்லியன் வாங்கியிருக்காங்க. இதெல்லாமே இதை தவிர ஆர்டிலரி கன் 155 மில்லிமீட்டர், அதை தவிர இன்னும் ஃபர்தராக அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. அதாவது ட்ரோன்ஸ் வாங்குறதுக்கு, மற்றபடி ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வாங்குறதுக்கெல்லாம் பலதரப்பட்ட அக்ரிமெண்ட் போடப்பட்டுள்ளது. இதில் வேடிக்கை என்னன்னா, இந்த பினாக்கா மிசைல்ஸு, இப்போ பறக்கிற பிரம்மோஸ், இந்த மாதிரி பல மிசைல்ஸு, அப்புறம் இந்த radar system, Swathi radar system, இதெல்லாம் வந்து ஆத்ம நிர்பர் பாரத்தில் டிஆர்டிஓவால் இங்கேயே ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிக்கப்பட்டு வெளிநாட்டுக்கு நம்ம சப்ளை பண்ணுறோம், பல நாடுகளுக்கு சப்ளை பண்ணுறோம். DRDO defence research development organisation அதில் செய்கிறாங்க எல்லாம். இதை தவிர பிஇஎல் இருக்குது, பிஹெச் நிறைய, ஹெச்ஏஎல் நிறைய இடத்துல, கொச்சின் ரிஃபைன் இது ஷிப்யார்டு, மசகான் டாக் எல்லாம் இருக்குது. டிஃபென்ஸில் பயங்கரமான வளர்ச்சிகளும் டெவலப்மெண்ட்டும் நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்கோம். போன வருஷம், போன ஃபைனான்சியல் இயர்ல $2.5 பில்லியன், 2.5 பில்லியன் டாலருக்கு நம்ம ஏற்றுமதி செஞ்சிருக்கோம் டிஃபென்ஸ் இது. அதை வந்து இந்த இப்போ வரப்போற வருஷத்துல வந்து 35% இன்க்ரீஸ் பண்ணணும்னு டார்கெட் வச்சிருக்காரு மோடி. நம்மளே டிஃபென்ஸ் பண்றோம், எல்லாம் அடுத்தவங்க கிட்ட இருந்து வாங்க வேண்டியது. இப்ப நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ற லெவலுக்கு டெவலப் பண்ணியாச்சு. 10 வருஷத்துல நடந்திருக்கு இதெல்லாம். எல்லாத்துக்கும் ஆரம்ப கட்டம் பிள்ளையார் சொல்லி மாதிரி போட்டிருக்காங்க, ஒன்றும் ஆனா பண்ணல. இப்போ இதெல்லாம் வேகமாக நடைபெற்று வருகிறது. ஸோ ஆர்மேனியாவுக்கு நம்ம டிஃபென்ஸ் விஷயத்துல நிறைய இந்த மாதிரி உதவி செய்யறோம். இங்க நம்ம என்ன குறிப்பா கவனிக்கிறோம் அப்படின்னாக்க, ஆர்மீனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் போர்னு சொன்னேன். அசர்பைஜானுக்கு வந்து ரஷ்யா ஹெல்ப் பண்ணுது. இதுல வேடிக்கை என்னன்னா, அதே அசர்பைஜானுக்கு யூஎஸும் சப்ளை பண்ணுது. ரஷ்யாவும் யூஎஸும் ஒரு நாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா அது அசர்பைஜான். என்ன காரணம்னா எண்ணெய் வளம் அதுதான் முக்கியம். இஸ்ரேல் பார்த்துக்கோங்க, ஈரான் வந்து ஆர்மீனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத போன எபிசோட்ல பார்த்தோம். எதனால சப்போர்ட் பண்ணுதுன்னா, இந்த அசர்பைஜான் இது ஒரு 1.5ல இருந்து 2.5 கோடி மக்கள் ஈரான் உள்ள தங்கிக்கிட்டு உள்நாட்டு கழகங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அவங்களுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கிற. ரெண்டுமே ஷியா கம்யூனிட்டி. ஆர்மீனியால வந்து கிறிஸ்துவ நாடு அறிவிக்கப்பட்ட பின் 96.5% கிறிஸ்டியன்ஸ் அவங்க, கிறிஸ்டியன் நாடு. மிச்சம் ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க ஷியா, அந்த மாதிரிதான் இருக்காங்க அது. ஸோ ஈரான் வந்து அசர்பைஜானும் ஈரானும் ஷியா கம்யூனிட்டி இருக்கிற முஸ்லீம் நாடுகள். ஆனா ஈரான் வந்து ஆர்மீனியாவுக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி நம்ம என்னதான் ஆயில், கேஸ், ரோடு போடுறது எல்லாம் அசர்பைஜான்ல இருந்து வாங்கினாலும் செஞ்சாலும் நம்ம ஆர்மீனியாவுக்கு ஏன் அப்படின்னா நமக்கு டர்க்கி ஆகாது, பாகிஸ்தான் ஆகாது. பாகிஸ்தான் அண்ட் டர்க்கியினுடைய ஆதிக்கத்தை மத்திய ஆசிய நாடுகள்ல இல்ல வெஸ்ட் ஏசியன் நாடுகள்ல வந்து குறைக்கணும். குறைச்சா தான் இந்தியா நிம்மதியா இருக்க முடியும். அதனால வந்து இந்தியா இந்த இடத்துல கால் தடம் பதிக்க ஆரம்பித்து இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றோம் அப்படின்னா, இதுக்கு இந்தியா என்னென்னலாம் முன்னெடுத்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, நம் நாட்டு எல்லைகளுக்கு வெளியில இருக்கிற 3 பக்கம் நமக்கு கடல், இந்தியன் ஓஷன் ரீஜன், அதுல வந்து ஒரு பிரின்சிபலா அடாப்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் நம்மகிட்ட தான் வரும் அப்படின்னு. முதல் உதவி அப்படிங்கிறோம்ல, அது எது இருந்தாக்கா முதல் உதவி? பைரசியா இருக்கட்டும், சோமாலியா பைரசி அரபிக்கடல்ல, இந்தியன் ஓஷன் ரீஜன்ல ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற சைனாவால வரக்கூடிய மெரின் த்ரெட். த்ரெட்டு என்ன? சைனா தன்னோட கப்பல் நாங்க ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கோம், இது எக்ஸசைஸ், டிஃபென்ஸ் நேவல் எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டோம், நீங்க யாரும் போகக்கூடாது, அந்த தடத்தை அப்படியே வழி மறிக்கலாம். வியாபார கப்பல்கள் போக முடியாது, சரக்கு கப்பல்கள் போயிட்டு வர முடியாது. அந்த மாதிரி மரீன் த்ரெட் எது இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் இந்தியா முன்னால நின்று முதல் உதவி, ஃபர்ஸ்ட் கால், நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம்னு டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி தான் நடந்துகிட்டே இருக்கு. 4 சைனா கப்பல் இருந்து பைரேட்ஸ் வந்து நம்ம இந்த ப்ளூட்டோவை அட்டாக் பண்ணும்போது போகல. ஐஎன்எஸ் சென்னை, ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் அதுதான் போய் அவங்கள காப்பாத்தி கூட்டு வந்தாங்க. ஸோ இந்த டாக்ட்ரின் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய நாட்டினுடைய வெளி விவகாரங்கள், நாட்டு எல்லை தாண்டிய விவகாரங்கள் எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்தியா தன்னை ஸ்திரப்படுத்திக்கிட்டு வருது, தனக்கான நாடுகளை கூட்டு சேர்ந்து. அதனால mutual respect, mutual help, mutual benefit. அதாவது நாட்டுக்குள்ள எப்படி வந்து இந்த பாஜக அரசு மோடி வந்து எப்படி சொல்லியிருக்காரோ சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு, இப்ப அதை கொஞ்சம் எல்லை தாண்டின சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு கொண்டு போறாருன்னு பார்க்கலாம். அதனால என்ன அனுகூலங்கள் இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு ஃப்ரெண்ட்லி நாடா இருந்ததுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, நகர்னோ கராபாக் ஏரியா, அசர்பைஜான்ல இருக்கிற ஏரியா, கிறிஸ்டியன் மெஜாரிட்டி ஆர்மீனியன்ஸ் வாழக்கூடிய இடத்த இந்தியா அங்கீகரிச்சிருக்கு. ஆமா, இது ஆர்மீனியாக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி வந்து ஆர்மீனியா என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வந்து இந்தியாவை சேர்ந்தது, அதுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம், அது இந்தியாவுக்கு திருப்பி தரணும் அப்படின்னு ஆர்மீனியாவும். இந்த மாதிரி ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இதை தவிர நம்ம என்ன பார்க்கறோம் அப்படின்னா, ஆர்மீனியா வந்து யூஎன்ல மெம்பர், ஆனா பாகிஸ்தான் நாங்க அந்த கண்ட்ரி ரெகக்னைஸ் பண்ணலாங்கிறாங்க. ஆனா அவன் வந்து சொல்றாங்க வந்து நாங்க ஆர்மீனியாவை அங்கீகரிக்க ஒரு நாடாவே நாங்க கன்சிடர் பண்றது இல்லைங்க அவங்க. ஆனா யூஎன்ல மெம்பர். அந்த யூஎன் மெம்பர்னால நமக்கு என்ன பெனிஃபிட், நமக்கு என்ன உபயோகம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆர்மீனியா வந்து இந்தியாவோட யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல இருக்கிற பர்மனன்ட் மெம்பர்ஷிப்புக்கு ஆர்மீனியா எஸ் அப்படின்னு ஓட்டு போட்டிருக்கு, இந்தியாவுக்கு ஆதரவா ஓட்டு போட்டிருக்கு. இது பன்னாட்டு உறவுகள் நல்லா இருக்கும்போது தான் இந்தியாவால ஸ்திரமா இருக்க முடியும். நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி, டிஃபென்ஸ் சஃபிஷியன்சி, பாதுகாப்பு, இதெல்லாம் நம்ம இருக்க முடியும். அதனாலதான் நம்ம வந்து ஒரு நட்பு நாடுகள் வட்டத்தை இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போறோம், பலருக்கு பல விதத்துல உதவி செய்யணும். இது ஒரு முக்கியமான ஃபாரின் பாலிசி டாக்டரினை பார்க்க முடியும். நம்ம 2020ல இருந்து 2024 வரைக்கும் 4 வருஷம் விடன் தொடர்ந்து போயிட்டு வந்திருக்காரு ஜெய்சங்கர்ஜி வந்து ஆர்மீனியாவுக்கு. அவ்வளவு ஒரு பிடிப்பானவன், தொன்று தொட்டு நட்பு இருந்ததை இன்னும் பலப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ ஆர்மீனியா நமக்கு எந்த விதத்துல இந்த INSTCலயோ இல்ல டிஃபென்ஸ்லயோ எந்தெந்த விதத்துலலாம் இந்தியாவுக்கு சாதகமாகவும் உபயோகமாகவும் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அமெரிக்காவுக்கு வந்து இதுல பெரிய எரிச்சல் என்னன்னா, தன்னால் அங்க ஆதிக்கம் செலுத்துறதுக்கு, தன் கால் தடத்தை பதிக்கிறதுக்கு ஒரு இடமே கிடைக்காம இருக்காங்க. இந்தியா வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. ஆர்மீனியால வந்து ஒருவேளை நமக்கு வந்து ஏர்ஃபோர்ஸுக்குனுடைய பேஸ் அங்க அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்துகிட்டு இருக்கு, மிலிட்டரி பேஸ் அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்துகிட்டு இருக்கு. இதனால நம்மளை ஸ்திரப்படுத்தணும், நம்ம நாட்டு பாதுகாப்பு பல விதத்துல பலப்படுத்தப்படும். இதெல்லாம் ஆர்மீனியாவால இந்தியாவுக்கு இருக்க உபயோகம். நம்ம மியூச்சுவலா ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்ய ஹெல்ப் பண்றோம். ஸோ இது ஆர்மீனியாவை பத்தது. இது அடுத்த எபிசோட்ல ஈரான் நமக்கு எப்படி நமக்கு உபயோகமா இருக்கு, நம்ம அப்படி அவங்களுக்கு எப்படி உபயோகமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். எல்லா எபிசோடையும் தவறாமல் பார்க்கவும், உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.